கிட்ட இருந்தா தான் ஆற்றல் கொடுப்பான். அதுக்கு ஆதாரம் காட்டுங்க. இல்ல கிட்ட இருந்தா கேட்பதற்கு அந்த சக்தியை கொடுத்த இறைவன் தொலைவிலே இருந்தாலும் கேட்பதற்கு ஏன் சக்தியை கொடுக்க மாட்டான்?
அன்பிற்குரிய சகோதரர்களே, மிக தெளிவான சான்றுகள் மூலமாக ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய கொள்கை பகிரங்க இணை வைப்பு என்பதை நம்ம நிரூபித்திருக்கிறோம். அவங்க தங்கள் வாதங்கள் மூலமாக தாங்கள் இணை வைப்பவர்கள் என்பதை இன்னும் உறுதியாக நிரூபித்திருக்கிறார்கள். நான் ஒரு வசனத்தை சொன்னேன், லைசக மிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர் சொன்னேன். இந்த வசனத்துல நீங்க சொன்ன அர்த்தம் எங்க இருக்குது என்று கேட்கிறார்கள். நீங்க நிதானமா ஒவ்வொரு சகோதர நெஞ்சில கை வைத்து சிந்திக்கணும். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? லைசக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல எதுவுமே இல்லை, அவன் கேட்கிறவன் பார்க்கிறவன் அப்படின்னா இந்த கேக்குதல் அவனை போல யாருக்கும் இல்லைன்னு தான் அதுக்கு அர்த்தம். அவனை போல எதுவும் இல்லைன்னா எந்த வசனத்திலும் சேர்ந்து வருதோ அந்த தன்மையில அவனை போல யாரும் இல்லைங்கிறத வேற என்ன அர்த்தம் அதுக்கு இருக்க முடியும்? அவன் பார்ப்பவன் என்று சொன்னால் அவனை போல பார்ப்பவன் யாரும் இல்லை. அந்த வசனத்திலேயே மத்தவங்களுக்கு இல்லைன்னு எங்க இருக்குன்னு கேட்கிறாங்க, அதுதான் இருக்குது. அந்த வசனம் சொல்வதே மத்தவங்களுக்கு இது இல்லை, என்னைய போல இல்லை என்று தெல்ல தெளிவாக லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல ஒண்ணுமே இல்லை. ஒஹுவ சமீஉன், ஒஹுவ சமீஉ, அவன் வந்து கேட்கக்கூடியவன், அல் பசீர் பார்க்கக்கூடியவன். என்ன அர்த்தம்? இந்த சமீ என்ற விஷயத்தில், கேட்பவன் என்ற விஷயத்தில் அவனை போல எதுவும் இல்லை, பார்க்கிற விஷயத்தில் அவனை போல எதுவும் இல்லை. அப்ப அவன் எப்படி கேட்கிறான்? அவனை போல பார்க்கிறது யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டான், அவனை போல கேட்கறது யாரும் இல்லைன்னு சொல்லிட்டான். அவன் எப்படி பார்க்கிறான்? இந்த மாதிரி தான் பார்க்கிறான். எப்படி பார்க்கிறான்? எத்தனை பேருக்கு பேசினாலும் அவன் கேட்கிறானா இல்லையா? எந்த மொழியில் பேசினாலும் கேட்கிறானா இல்லையா? எவ்வளவு குறைந்த சத்தத்தில் பேசினாலும் கேட்கிறானா இல்லையா? மனசால் நினைத்தாலும் கேட்கிறானா இல்லையா? இதான் அவனுடைய கேட்டல். அவனுடைய கேட்டலில் அவனை போல யாரும் இல்லைன்னு தெளிவா, அதுக்கு ஆதாரம் நம்ம காட்ட வேண்டியது இல்லை. ஆனாலும் அல்ல அதுக்கு ஆதாரம் வச்சிருக்கிறான். ஏன்னு கேட்டா, யார் ஒருத்தர் நல்ல விளங்கிக்கிறன்னு இதுல ஏன் வந்து அவர்களை இந்த தலைப்புல விவாதம் செய்ய கூப்பிட்டு விட்டு கேட்கறதுக்கு பதில் சொல்லாம திணறாங்கன்னா, அல்லாஹ்வே இதை சொல்லிவிட்டான். உமை யுஷ்ரிகு பில்லாஹி லா புர்ஹான லஹு பிஹி, யார் ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்துறாரோ அவருக்கு ஒரு ஆதாரமே இருக்காது. அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்னு கேட்டா, அல்லாஹ் லா புர்ஹான லஹு பிஹி, அவருக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கவே கிடைக்காது. சும்மா சாதாரண மக்கள்கிட்ட போய் சில லாஜிக் மாதிரி ஏதாவது பேசலாமே தவிர அது கூட எல்லா இடத்துலயும் எடுபடாது. கவனமா இருக்கிறவங்கள்ட்ட எடுபடாது, பொய் லாஜிக்கா இருக்கும். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? அவனை போல் எதுவும் இல்லை என்கிற அந்த வசனம் அவனை போல் யாரும் கேட்க முடியாது என்று சொல்லுதா இல்லையா? Quran அல்லாஹ்வுடைய வசனம் என்கிறத மனசுல வைத்துக் கொண்டு இதை சொன்னது வந்து அல்லாஹ் ஒரு வார்த்தையை கூட வேஸ்டா பண்ண மாட்டான், பொருத்தமற்ற இடத்துல பயன்படுத்த மாட்டான், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும் என்கிற ஒரு மதிப்போட அந்த வசனத்தை பார்த்தால் அது என்ன சொல்லுகிறது? அவனை போல் கேட்பவன் இல்லை, அவனை போல் பார்ப்பவன் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? வேற ஒருத்தனுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்ப அவனை போல யாருக்குமே இல்லை என்று தெல்ல தெளிவாக நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனம் அடித்து சொல்லும் பொழுது நீங்க அவுலியாவே மகானே அவரே இவரே அப்படின்னு கூப்பிடுறீங்க, அவனை போலவே கேட்பான்னு நினைக்கிறீங்க, லட்சம் பேர் கூப்பிடுறீங்க, கோடி பேர் கூப்பிடுறீங்க, அவருக்கு தெரியாத பாஷையில எல்லாம் கூப்பிடுறீங்க. வாழும் போது அவருக்கு எந்த பாஷை தெரியாதோ, உசுரோட இருக்கும் போதே எந்த பாஷை அவருக்கு விளங்காது அந்த பாஷையெல்லாம் கூப்பிடுறீங்க. அதெல்லாம் பிரித்து அறிந்து இன்னார் கேட்கிறார் இன்னத்தை கேட்கிறார் என்றெல்லாம் அல்லாட்ட ஒரு முறையிட்டு வாங்கி தருவார்னு ஒரு ஒரு இடையில சேர்த்துக்கிறீங்க. அது எப்படி கேட்பார்? இது எப்படி அவருடைய செவியை வந்து அல்லாஹ்வுடைய செவிக்கு ஈக்குவலா எப்படி ஆக்குறீங்க? செவிங்கிற நீங்க ஒத்துக்கலன்னு சொன்னா அவருடைய கேட்கும் தன்மையை அல்லாஹ்வுடைய பண்புன்னு தான் நீங்க சொல்லுவீங்க. அவருடைய கேட்கும் பண்பை அல்லாஹ்வுடைய கேட்கும் பண்புக்கு ஈக்குவல் ஆக்குறீங்களா? அதுக்கு என்ன ஆன்சரு இதுக்கு? அதை என்ன தெளிவா இல்லைன்னு அல்லாஹ் மறுத்து விட்டான். மறுத்த பிறகு இருக்குன்னு சொன்னால் சிறுக்கு இல்லாம என்ன? அல்லாஹ் எதை இல்லைங்கிறானோ அது இருக்குன்னு நம்ம நம்பினால், ஏன்டா எனக்கு உள்ள இடத்துல நீ ஏன் வச்ச நல்லா கேட்க மாட்டான் நம்மள? எனக்கு உள்ள கேட்கிற திறனை கொண்டே செத்து போன ஆளுக்கு இருக்குன்ட்டிய, உசுரோட உள்ள ஆளுக்கு இருக்குன்னு சொல்லிட்டிய, கழுத குதிரைக்கு இருக்குன்னு சொல்லிட்டேன்னு கேட்க மாட்டான்ல. அப்ப அவனுக்கு மாத்திரமே உள்ளது என்று சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து என்ன செய்யறான்ல, அதை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் பச்சை சிறுக்குன்னு விளங்கி கொள்ளணும். ஒண்ணு ஒண்ணு இந்த வசனத்திற்கு அவர்கள் வந்து அந்த அர்த்தம் இல்லைங்கிறாங்க. விவாதத்துக்கு வந்து விட்டால் சில பேர் என்ன செய்வாங்க, அந்த சபைக்காக வேண்டி இப்படிலாம் சொல்லத்தான் செய்வார்கள். ஆனா மக்களுக்கு விளங்கிக்கணும், இது வந்து பாயிண்ட் இல்ல, தெளிவா இருக்கிறது, மனமுரண்டா தான் மறுக்கிறாங்க. உங்களுக்கும் அந்த ஷேக் அப்துல்லா அவர் நான் சொல்லிக் கொள்கிறேன், சில விஷயங்களை தெளிவா தெரியுத கண்டுக்கிறாம போனா கூட உங்களுக்கு கௌரவமா இருக்கும். இது பாக்குறவங்க ஒத்துக்கிறவ மாட்டாங்க. நாளைக்கு பார்த்தாங்கன்னு சொன்னா இன்னும் இவ்வளவு தெளிவா இருக்கிறப்பட்டு மறுக்கிறாங்களே அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது நான் சொல்லிக் கொள்கிறேன், அது கொடுத்துனான்னு சொல்றீங்கல்ல, நீங்க என்ன சொல்றீங்க? அல்லாஹ்வுடைய பார்வைக்கு மனுஷன் பார்வைக்கு வித்தியாசம் இருக்குன்னு தான் நாங்களும் சொல்றோம். வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இப்ப வித்தியாசம் இல்லாம கூப்பிடுறீங்க. நீங்க தான் சொல்றீங்க அல்லாஹ்வுடைய பார்வைக்கு மனுஷன் பார்வைக்கு வித்தியாசம் இருக்குது, அல்லாஹ்வுடைய கேள்விக்கு மனுஷன் கேள்விக்கு வித்தியாசம் இருக்குங்கிறீங்க. நீங்க வித்தியாசம் இல்லாம வச்சு கூப்பிடுறீங்க. அடுத்து நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, தான் கேட்பதை போலவே எவ்வளவு பேர் கேட்டாலும், எத்தனை பேர் கேட்டாலும், எவ்வளவு தூரத்திலிருந்து கேட்டாலும், எந்த சத்தத்தில் கேட்டாலும் அனைத்தையும் கேட்கக்கூடிய சக்தியை நான் இவருக்கு கொடுத்திருக்கிறேன், அவருக்கு கொடுத்திருக்கிறேன், அல்லது இத்தகையோருக்கு கொடுத்திருக்கிறேன், அல்லது அனைத்து செத்தவர்களுக்கும் கொடுத்திருக்கிறேன் என்று நீங்க ஆதாரத்தை காட்டணும். அப்பதான் அல்லாஹ் கொடுத்துட்டா நம்ம என்ன மறுக்கிறது?
அல்லாஹ் ஒன்றை கொடுத்தவர் மறுக்க முடியுமா? அல்லாஹ் கொடுத்துட்டான்னு ஆதாரம் காட்டிட்டீங்கன்னா எவன் தனக்கு சொந்தம் கொண்டாலும் அவனை கொடுத்தங்கிறான்டா சொல்லிட்டு போயிடலாம். அப்ப இல்லைன்னு மறுக்கிறதுக்கு நாங்க ஆதாரம் காட்டிட்டோம், கொடுக்கலன்னு எல்லாம் சொல்லிட்டான். எல்லாம் அந்த மாதிரி நான் சமய பசீர் நான் தான், என்னைய போல சமய கிடையாது, என்னைய போல பசீர் கிடையாது அப்படின்னு நல்லா தெளிவா சொல்லிவிட்டான். அப்ப அவனை போல சமயம் இருக்குன்னு நீங்க சொல்வீர்களே ஆனால் நீங்க என்ன செய்யணும்? இந்த வசனத்திலே அல்லது இந்த இதுல வந்து அவனை போலவே கேட்கக்கூடிய தன்மை இவருக்கு கொடுத்துட்டான் அல்லாஹ், அவனை போலவே பார்க்கக்கூடிய, அதான் எத்தனை பேர் கேட்டாலும் அதான் அவனை அவனை போல கேட்கிறேன்னு புரியணும்ல. அவனை போல கேட்கிறேன்னா என்ன அர்த்தம்னா எவ்வளவு பேர் கேட்டாலும் எத்தனை பேர் கேட்டாலும் அது வந்து கேட்கக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் கொடுத்துட்டான்னு நீங்க காட்டணும். இதுதான் அடிப்படையான விஷயம். இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய வாதங்கள்ல நீங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒண்ணு ஒன்னே சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரவுஃபுங்கிறான், அல்லாஹ் தன்னையும் ரவுஃபுங்கிறான், ரெண்டு ஒன்னா வேறுபடுத்துறீங்க இல்ல, நீங்களே வேறுபடுத்துறீங்க. அந்த ரவுஃப் வேற, இந்த ரவுஃப் வேற, அவரை அவர் ராஜாங்கிறோம் அல்லாஹ் ராஜாங்கிறோம், அது வேற இது வேற என்று வேறுபடுத்துறீங்கல்ல, அது மாதிரி வேறுபடுத்துங்க. அல்லாஹ் இவர் மன்னர்னா இவர் சவுதி மட்டும்தான் ஆழ்வாரு, குறிப்பிட்ட காலத்துக்கு தான் ஆழ்வாரு, அனைத்தையும் வச்சு அவருக்கு தெரியாது, யாராவது உளவுத்துறை சொல்றதை கேட்டு தான் அவர் தகவல் அறிஞ்சுக்கிறாரு, அல்லாஹ் ஆள்றாண்டா அப்படி கிடையாது அப்படின்னு வித்தியாசங்களை வேறுபடுத்தி நம்ம காட்டுறோம். அந்த மாதிரி இந்த இறந்தவர் கேட்கிறாங்கிறீங்கள, அது வந்து முதல்ல நீங்க என்ன செய்யணும், இந்த ஆதாரத்துக்கு பதில் சொல்லணும். ஃபர்ஸ்ட் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர், இதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இன்னொரு ஆதாரம் வச்சோம்னா அவருடைய தன்மையா அப்படி இருக்கிறது. ஒரு ஆதாரத்தை வச்சுட்டோம், இந்த இன்னொரு ஆதாரம் அதை விட்டு விட்டார்கள்ங்கிறாங்க. விட்டுலாம் வரல, ரெண்டாவது ஆதாரம் வச்சா முதல் விட்டுன்னு அர்த்தமா? ஒரு விஷயத்தை நிலைநாட்டுறதுக்கு பத்து ஆதாரம் சொல்லுவோம், ஒன்னு சொல்லி முடிச்சு ரெண்டாவது வச்ச உடனே பார்த்தீர்களா அதை விட்டு விட்டார்கள், முதல் ஆதாரத்தை விட்டு விட்டார்கள் அப்படின்னு முத வாரத்திலையும் சொன்னாங்க, இப்பவும் சொல்றாங்க. எதையும் விடல, லைஸ கமிஸ்லிஹி தான் நீங்க கேட்டதுக்கு தெளிவான ஆணித்தரமான ஆதாரம். கூடுதல் இன்னொரு ஆதாரத்துக்கு ஒண்ணு சொன்னோம்னு சொன்னா அதை விட்டு விட்டார்கள், விடவுலாம் கிடையாது, தெல்ல தெளிவாகத்தான் நம்ம என்ன செய்யறோம் சொல்றோம். அடுத்து என்ன, அதுக்கு என்ன சில உதாரணங்களை காட்டுறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குழந்தையை கொடுத்தாருன்னு வருது, ரெண்டு வேற தானே, வேற தானே, வேற ஏத்தம் இருக்குன்னு விளங்குறீங்கல்ல, அதான் கேள்வியே. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து குழந்தையை கொடுத்தாருன்னு அவருக்கு என்ன சொந்தமா, அவருக்கு என்ன குழந்தை கொடுக்க சக்தியா இருக்குது? அவர் அல்லாஹ் வந்து ஒரு டியூட்டியை சொன்னா அந்த டியூட்டி செஞ்சுட்டு போனாரு, அதுக்கான அப்படி பேருக்கு வந்து குழந்தை கொடுத்துட்டு போவாரா? எப்ப பண்ணாலும் கொடுப்பாரா? யாருக்கு வேணாலும் கொடுப்பாரா? அந்த டிஃபரெண்ட் இருக்கிறதுன்னு விளங்குறீங்கல்ல, அதுல வித்தியாசம் இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. அப்ப அந்த வித்தியாசம் இருக்கிற வகையில் இருந்தா தான் நீங்க அவனை போல ஆக்கலன்னு அர்த்தம். நீங்க என்னென்னலாம் சொல்லி காட்டுறீங்களோ அதெல்லாம் வித்தியாசம் இருக்கிறது. நீங்க உங்களுடைய செயலில் வித்தியாசம் இல்லை. எந்த செயலு? இறந்து போனவரை அழைக்கக்கூடிய அந்த செயலில வித்தியாசம் இல்லை. அந்த கேட்கிற சக்தி அல்லாவை போலத்தான் அவருக்கு இருக்கிறது. பார்க்கிற சக்தி அல்லாவை போல இருந்தா தான் ஒருத்தன் அப்படி கூப்பிடுவான். அல்லாவை போல அவர் பாப்பாருன்னு நினைக்கல, மனுஷன் போலதான் அவர் பாப்பாருன்னு சொன்னா இங்க உட்கார்ந்து கூப்பிட முடியுமா ஒருத்தனால?
இறந்து போனாலும் இங்க உட்கார்ந்து ஒருத்தன் கூப்பிடுறான்னா உள் மனசுல என்ன இருக்குது? நம்ம நம்ம பேசுற அவருக்கு விளங்கும். எப்படி எப்படி விளங்குது? அல்லாஹ்வுக்கு தானே அது விளங்கு. நம்ம நூறு பேர் கேட்டாலும் விளங்கும். அப்படின்னா என்ன மனசுல இருக்கிறது? அல்லாஹ்வை போல அவர் கேட்பாரு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? கேட்டதுக்கு தெளிவா பதில் சொல்லுங்க. ஒண்ணு, நீங்கள் வந்து அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு எது சொந்தமானதாக இருக்கிறதோ அந்த தன்மையை, அந்த பண்பை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். அது வந்து பயங்கர ஷிர்கு, இணை கற்பித்தல். அதுக்கு ஆதாரமே தேவையில்லை. ஆனாலும் ஆதாரம் இருக்கிறது. ஆதாரம் காட்ட தேவையில்லை. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு, மற்றவனுக்கு இல்லைங்கிறதுக்கு ஆதாரமா காட்டணும். இதுதான் ஈமான. ஈமான என்னது? அல்லாஹ்வை போல எதுவும் இல்லைன்னு அனைத்துலையும் தான். அதான் அதான் ஈமான்ங்கிறத. நீங்க தெளிவா கேட்டாலும் ஆதாரத்தையும் காட்டிட்டோம். அதுக்கு பிறகு கொடுத்தாரு கொடுத்தாரு நீங்கன்னா, நீங்க எதை எதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அல்லாஹ் கொடுத்தாலும் ஆதாரம் காட்டணும். எதை செய்றீங்க? எத்தனை பேர் பேசினாலும் அவர் கேட்பார் என்று நம்பி செய்கிறீர்கள், அதுக்கு ஆதாரம் காட்டணும். எந்த சத்தத்தில் கேட்டால் மனசில் நினைச்சாலும் அவுலியா புரிந்து கொள்வார் நினைக்கிறீர்கள். அப்படியெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான் என்பதற்கு என்ன செய்யணும்? எல்லாத்தையும் யார் வேண்டாம் இல்லைன்னா இல்லைன்னா எல்லை இருக்குன்னா என்ன எல்லை, எவ்வளவு தூரத்துல எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் அவர் கேட்பாரு, எத்தனை டெசிபல் வரைக்கும் கேட்பாரு. அல்லாஹ்வுல.